ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் GST மாற்றங்கள் நீங்கள் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும், இதை பற்றி தான் பேச போகிறோம். GST என்பது பல வரிகளை ஒரு வரியாக மாற்றிய ஒரு நகர்வு. இது அமலுக்கு வந்தபோது முக்கியமான சில எதிர்ப்புகள் எங்கேருந்து வந்ததுன்னா, சிறு மற்றும் குறுந்தொழில் செய்பவர்கள்ட்டேருந்து வந்தது. 10க்கு குறைவான ஆட்களை வைத்து ஒரு சின்ன தொழிலை செய்யறவங்களுக்கு இந்த GST system நிறைய தலைவலிகளை கொடுத்தது என்பதுதான் உண்மை. இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய அறிவிப்புகள்ல இந்த ஒரு செக்ஷன், அதாவது குறைவான ஆட்களை வைத்து ஒரு குறுந்தொழில் நடத்துவோருக்கு பல சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. முதல்ல என்னன்னா, 40 லட்சத்துக்குள்ள ஆண்டு வருமானம் இருக்கக்கூடிய உற்பத்தி நிறுவனங்கள் அவங்களுக்கு GST-இலிருந்து விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு முன்னாடி 20 லட்சம் தான் இருந்தது. ரெண்டாவது, என்னால் இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பெருசாக மெயின்டைன் பண்ண முடியாது, என்னுடைய வருமானம் குறைவாகத்தான் இருக்கிறது, எனக்கு ஒரே ஒரு எளிதான ஒரு வரி திட்டத்தை GST-க்குள்ளேயே கொடுங்க அப்படின்ற ஒரு கேள்விக்கு இன்றைக்கு விடை கிடைத்திருக்கிறது. அந்த விடை தான் காம்போசிஷன் ஸ்கீம் என்று சொல்லக்கூடியது. இதன்படி ஒருவர் தன்னுடைய நிறுவனத்தின் ஆண்டு வருவாய் 75 லட்சத்துக்கு கீழே இருந்தா வெறும் 2% GST கட்டுறதாக இதுக்கு முன்னாடி இருந்த திட்டம் அவங்களுக்கு சலுகை கொடுத்தது. இந்த சலுகையை 1% குறைச்சி அந்த விலக்கு, இந்த சலுகையை பெறக்கூடிய வருவாய்க்கான அந்த இலக்கையும் 1.5 கோடியாக ஆக்கியிருக்காங்க. அதாவது 1.5 கோடி வரைக்கும் வருமானம் உள்ள நிறுவனங்கள் வெறும் 1% கட்டினா போதும் GST. இப்போ அவங்களுக்கு மற்ற பெரிய நிறுவனங்கள் மாதிரி அதிகப்படியான ப்ரொசீஜர்ஸோ இந்த இன்புட் கிரெடிட் எடுக்கிறதோ இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ரெண்டு அறிவிப்புகளும் நிச்சயமாக குறுந்தொழில்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலீஃபை கொடுக்குன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. இந்த அறிவிப்பு கால தாமதமாகத்தான் வந்திருக்கிறது, இதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த அறிவிப்பு GST அமலுக்கு வந்த அன்றே வந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். இது ஏன் வரலன்னா, அனைத்து மாநிலங்களும் கூடி எடுக்க வேண்டிய ஒரு முடிவில் அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையும் ஒரு ஒருமித்த கருத்தும் ஏற்பட தவறியதுதான். இன்னைக்கு இந்த ஒரு கோவிட் சூழ்நிலையில எல்லாரும் இதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் எல்லோருமே மனசுல கொள்ள வேண்டியது, ரெவென்யூ நியூட்ரல் ரேட் என்று சொல்லக்கூடிய RNR அப்படின்னு ஒரு ரேட் இருந்தது. அதாவது முன்னாடி இருந்ததை விட இப்ப இருக்கக்கூடிய வரி அதிகமாக இருக்கக்கூடாது, அதே அளவாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது என்ன ரேட் ஆவரேஜ் வந்தாக்கா ரெவென்யூவில் வந்து அரசுக்கு இழப்பு இருக்காது என்று நிர்ணயம் பண்ண ரேட் வந்து 15.3%. இப்பொழுது இருக்கக்கூடிய வரி ஸ்ட்ரக்சர் பிரகாரம் ரிசர்வ் வங்கி சொல்லக்கூடிய தரவு என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ரேட் வந்து 11.6% தான் இருக்குது GSTயில். ஸோ கிட்டத்தட்ட 3.6%, 3.7% GST வந்ததுக்குனால வரிகள் குறைந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஆனால் இது வந்து மக்களை சென்றடையவே இல்லை. அதற்கு பல காரணங்கள் இருக்கு. அரசு இந்த மாதிரியான தகவல்கள் மக்களுக்கு சரியான முறையில் போய் சேர்வதையும் உறுதி செய்ய வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறது. அதுதான் இன்னைக்கு இந்த தகவல் மூலமாக என்னுடைய புரிதலாக நான் உங்கள் முன் வைக்கிறேன். GST சம்பந்தப்பட்ட பல கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தது. ஒன்று, ஃபைலிங்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு. ரெண்டாவது, லேட்டாக ஃபைல் பண்ணால் நிறைய ஃபைன் அதிகமாக இருக்குன்றது. மூணாவது, அந்த வட்டி லேட்டாக கட்டக்கூடிய பணத்துக்கான வட்டி அதிகமாக இருந்தது என்பது. இதையெல்லாம் இன்றைக்கு வந்த அறிவிப்புகள் மூலமாக சிறு மற்றும் குறு நிறுவனங்களுக்கு அரசு குறைத்திருக்கிறது. எல்லா விதமான அந்த கம்ப்ளைண்ட்ஸையும் இன்னைக்கு வந்த அறிவிப்புகள் சரி செஞ்சிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். தொடர்ந்து GSTயை இன்னும் பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்லியாகவும் மேனுஃபேக்சரிங் கம்பெனி ஃப்ரெண்ட்லியாகவும் முக்கியமாக சேவை நிறுவனங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாகவும் ஆக்க வேண்டிய இடத்தில் தான் அரசு இருக்கிறது. இன்னைக்கு வந்த அறிவிப்புகளில் சேவை நிறுவனங்களுக்கு அதிக விலக்குகள் கொடுக்கப்படவில்லை. என்னை பொறுத்தவரை உற்பத்திக்கும் சேவைக்கும் வித்தியாசப்படுத்தக்கூடாது. ஒரே முறையில் ரெண்டு பேருக்குமே இந்த சலுகையை கொடுத்தாங்கன்னாக்கா நிச்சயமாக இன்னும் கம்ப்ளைண்ட்ஸ் அதிகமாகும். எல்லோருமே வரியுடைய அந்த ஒரு சிஸ்டத்துக்கு கட்டுப்படுவாங்க. GST சிஸ்டம் வந்து அடைந்திருக்கிற மிக முக்கியமான பலன் என்னன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த டாக்ஸ் பேயர் பேஸ் அதிகரித்து கிட்டத்தட்ட டபுள் ஆகி இப்பொழுது 1.24 கோடி பேர் GST கட்டுறாங்க நாட்டில். இது மேலும் வளர வேண்டும். வளர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைக்கு வந்துள்ள இந்த அறிவிப்புகள் நிச்சயமாக பலரை தைரியமாக முன் வந்து GSTயில் ரெஜிஸ்டர் பண்ணி இந்த காம்போசிஷன் ஸ்கீமையும் இந்த எக்ஸம்ஷனையும் பயன்படுத்தி கொள்ள அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு என்கரேஜிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து முதலீட்டுகளை பாருங்கள். இது மாதிரியான பொருளாதார நிகழ்வுகள் பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். நன்றி.